சொல் இலக்கணத்தில் பெயர்ச்சொல் வினைச்சொல் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது வகையாக பார்க்க போகிறது இடைச்சொல். ஆங்கில மொழியில் இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வரையறை: தனித்து இயங்காமல் பெயருடன் அல்லது வினையுடன் சேர்ந்து வரும் சொற்கள் இடைச்சொற்கள் எனப்படும். தனித்து இயங்காமல் பெயருடன் அல்லது வினையுடன் சேர்ந்து வரும் சொற்கள் இடைச்சொற்கள் எனப்படும். இடைச்சொற்கள் தனித்து பொருள் தருவதில்லை. அதாவது தனித்து இயங்காமல், அது எப்பவுமே இண்டிவிஜுவலாக வராது, பெயர் கூடயோ வினை கூடயோ சேர்ந்து வரும். அல்ல சப்ஜெக்ட் வேர்பு கூட தான் சேர்ந்து வரும் எப்போவுமே. அதை தான் இன்டர்ஜெக்ஷன் சொல்கிறாங்க, இடைச்சொற்கள். தனித்து வரும்பொழுது அதுக்கு மீனிங் கிடையாது, பொருள் தருவதில்லை. இடைச்சொற்கள் 8 வகைப்படும். முதலாவதாக பார்க்கும்போது வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரை உள்ளவற்றுக்கு வேற்றுமை உருபு உண்டு. இப்போ கொடுத்துருக்கிறதுல 6 வேற்றுமை உருபு கொடுத்துருக்காங்க. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. உருபு என்பது இதுதான் இடைச்சொல். இது பெயர் கூட வரும், பெயர் கூடயும் வரும். கண்ணனை, கண்ணனால், கண்ணனுக்கு, கண்ணனின், கண்ணனது, கண்ணன் கண். கண்ணுன்றது இடம், கண்ணன் மீது, கண்ணனுக்காக என்ற பொருளை இது தரும். இதுதான் வேற்றுமை உருபுகள். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, பெயர் சொல் வினைச்சொல், அதெல்லாம் வேற்றுமை உருபு ஏற்று வரும், வேற்றுமை உருபு ஏற்காது அப்படின்னு சொல்லும்பொழுது இதுதான் அந்த வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமை இருக்குது, அது கிடையாது. அது விழி வேற்றுமை. வா, நில், போ அப்படின்னு விழிச்சு சொல்கிறது, ரெக்வஸ்ட்டாக சொல்லாமல் ஆர்டர் பண்ணி சொல்கிறது, அது விழி வேற்றுமை. அதுக்கு உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமைன்னு பார்க்கும்பொழுது அதற்குரிய வேற்றுமை உருபு ஐ. மூன்றாம் வேற்றுமை உருபு அதற்குரிய உருபு ஆல். நான்காம் வேற்றுமை அதற்குரிய உருபு கு. ஐந்தாம் வேற்றுமை அதற்குரிய உருபு இன். ஆறாம் வேற்றுமை அதற்குரிய உருபு அது. ஏழாம் வேற்றுமை அதற்குரிய உருபு கண். இதுதான் வேற்றுமை உருபுகள். 6 இருக்குது, மொத்தம் 8. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. அப்போ மீதி 6 வேற்றுமை உருபுகள் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது 8 இடங்களில் வரும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, 8 வகைப்படும். முதல் இது பார்த்தாச்சு, முதல் வேற்றுமை உருபு பார்த்தாச்சு. இரண்டாவது காலம் காட்டும் இடைநிலைகளும் விகுதிகளும். காலம் காட்டும் இடைநிலைகளும் விகுதிகளும். இடைநிலை சொல்லும் பொழுது நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. காலம் காட்டும் சொல்லும் பொழுது அது வேர்பு தான். வினையில தான் எப்பவுமே நமக்கு காலம் காட்டும். வினை சொற்களில் தான் நமக்கு எப்பவுமே காலம் காட்டும். பெயர் சொல்ல காலம் காட்டாது. கண்ணனுக்கு, கண்ணனால், கண்ணனுக்கு, கண்ணனின், கண்ணனது, கண்ணனிடம் சொல்லும்பொழுது இதில் பெயர் சொல் தான். இந்த பெயர் சொல்ல ஏற்று வரும்பொழுது வேற்றுமை உருபு அதில் காலம் காட்டலை. ஆனால் அதுவே வினைச்சொல் வரும்பொழுது அதில் காலம் காட்டும். பாஸ்ட் டென்ஸா, ப்ரெசன்ட் டென்ஸா, ஃப்யூச்சர் டென்ஸான்றதை குறிப்பாக பர்டிகுலர் நமக்கு தெளிவாக புரிய வச்சிரும். அதுதான் இங்கே காலம் காட்டும் இடைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடைநிலைன்னு சொல்லும்பொழுது அந்த விகுதி கடைசியாக வருது இல்லையா, அதுதான் விகுதி. முதல்ல வருது பகுதி. இது தாமரைன்னு பிரிக்கும் பொழுது தான்றது பகுதி, மறைன்றது விகுதி. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. மலர்ந்த, மலர்ன்றது பகுதி, இத்து கூட்டல் ஆ, ஆன்றது தான் என்னது? பெயரச்ச விகுதி. ஆ வந்தாலே பெயரச்ச விகுதி. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பகுதினா என்ன, விகுதினா என்ன. இப்போ விகுதி வச்சு தான் அதனுடைய காலம் காட்டும் இடைநிலை என்னன்றது நம்ம கண்டுபிடிக்க முடியும். வினை சொற்களில் காலம் காட்டுகின்ற இடைநிலைகளும் விகுதிகளும் இடைச்சொற்கள் ஆகும். வினை சொற்களில் காலம் காட்டுகின்ற இடைநிலைகளும் விகுதிகளும் இடைச்சொற்கள் ஆகும். வினைச்சொல்ல தான் என்ன வரும்? காலம் காட்டுகின்ற இடைநிலையும் வரும், விகுதியும் வரும். அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, இடைச்சொற்கள்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே இடைச்சொல் தான். இது பெயர் கூட எப்போவுமே சேர்ந்து வரும். ஒரு பெயர் கூட பெயர் சொல்லோடு சேர்ந்து வரும், தனித்து வராது. தனித்து வரும் பொழுது அதற்கு பொருள் கிடையாது. அதே போல தான் கிரு கின்று ஆணின்று, இதுவும் வந்து என்ன செய்யும்? ஒரு பெயரோடு சேர்ந்து வரும், ஒரு வினையோடு சேர்ந்து வரும். காலம் காட்டும் இடைநிலை. அன் ஆன்றது விகுதிகள். இது பெயர் கூட சேர்ந்து வரும், இது வினை கூட சேர்ந்து வரும், வினை சொல்லோடு சேர்ந்து வரும். செய்கிறான், செய்கின்றான், செய்கிறான் என்றான். அது இது வந்து நிகழ்கால இடைநிலை, அதற்குரிய வேற்றுமை உருபு. இறந்த கால இடைநிலைக்கும் வேற்றுமை உருபு நம்ம கண்டுபிடிச்சி நம்ம எழுத கற்றுக்கணும். செய்து விட்டான், முடித்தான், அது எல்லாமே என்னது? இறந்த கால இடைநிலைன்றதை நம்ம படித்தாலே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதில் அன் ஆன்றது விகுதிகள். செய்கிறான் ஆண் வருது இல்லையா, செய்கிறான் ஆண் விகுதி கடைசியாக வருதுல்ல, ஆண்பால் ஒரு பையன் செய்கிறான். செய்கின்றான் அதுவும் ஆண் வருது. இங்கே செய்கின்றனன், வந்தனன், சென்றனன் அப்படின்ற விகுதியை குறிக்கும் இந்த இடத்துல. இடைநிலையும் வரும், காலம் காட்டும் இடைநிலையும் வரும், விகுதி வரும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா உவம உருபுகள். மூன்றாவது இடைச்சொற்கள் என்னன்னு பார்த்தோன்னா உவம உருபுகள். உவமை தொடர்களில் வரும் உவம உருபுகள். போல, அன்ன, இன்ன, மான, உவப்ப, இது எல்லாமே என்னது? உவம உருபுகள். ஒப்பிட்டு பார்ப்பது. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. தாமரை போல் மலர்ந்த முகம், தாமரை போல் மலர்ந்த முகம். அந்த முகம் எப்படி இருக்குது? மலர்ந்த முகமாக இருக்குது. எது போல இருக்குது? தாமரை போல இருக்குது. ஒரு இயற்கையோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு முகத்தை இயற்கையோடு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இது உவம உருபு. இது வந்து ஓமைன்னு சொல்லுவாங்க. ஓமை.
இப்போ முகமாகிய தாமரை அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஓமேயம். இப்போ ரெண்டு சொல்லுவாங்க, ஓமை ஒன்று, ஓமேயம் ஒன்று. இது இயற்கையான பொருள் வந்து முதல்ல வந்துடும். இப்போ முகம்ன்றது எது கூட ஒப்பிட்டு சொல்கிறாங்க? அது ஓமை. தாமரை போல் முகம், முகமாகிய தாமரை, முகமாகிய தாமரை. இந்த முகம்ன்றது முதலையும் தாமரைன்றது இயற்கையாக இருக்கிற ஒரு பொருளை ரெண்டாவது கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து ஓமேயம், ஓமேயம் வரும். இது வந்து ஓம உருபு, போலுன்றது ஓம உருபு இங்கே கொடுத்துருக்காங்க. தாமரை போல் மலர்ந்த முகம். அதே மாதிரி அன்ன, எண்ண, மான, கடுப்பை இதெல்லாமே என்னது 31 ஓம உருபுகள் வரும். இதே போல் இதே பொருள் தான், போல்ன்ற பொருள் தான் வரும். போல் போன்ற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. சாரியைகள். அடுத்தது நான்காவதா சாரியைகள். சந்தி இலக்கணத்தில் வரும் சாரியைகள். சந்தின்னு சொல்லும்பொழுது ஒரு வார்த்தை ஒரு சொல் எழுதுகிறோன்னா அந்த சொல்லை மூணாக பிரிக்கலாம், நாலாக பிரிக்கலாம், ரெண்டாக பிரிக்கலாம். சரிங்களா? இது மலர்ந்த அப்படின்னு சொல்லும்போது மலர் கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ இப்படி பிரிக்கணும். மலர்ந்த இது வந்து முகம், இது ஒரு பெயர், இது வந்து பிரிக்க முடியாது. முகம். ஆலங்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா சந்தின்றது ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் ஒரு சொல்லையும் இன்னொரு சொல்லையும் சேர்க்கும் பொழுது வருகின்ற இடைநிலை தான் சந்தி. சந்தின்னு சொல்லும்பொழுது அதான் இங்கே சாரியைன்னு கொடுத்துருக்காங்க. சந்தி இலக்கணத்தில் வரும் சாரியைகள் பிரித்து எழுதும்போது சாரியை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அம்முன்றது சாரியையாக வந்திருக்கு. ஆலங்காடு இதை பிரிக்கணும். ஆள் கூட்டல் அம் கூட்டல் காடு, ஆலம் ஆள் கூட்டல் அம் கூட்டல் காடு ஆலங்காடு, ஆள் கூட்டல் அம் கூட்டல் காடு ஆலங்காடு. இது இதில் வந்து அம் சாரியை ஆகும். இதில் அம் என்பது சாரியை ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தத்தம் பொருளை உணர்த்தி வருபவை. தத்தம் பொருளை உணர்த்தி வருபவை, தம்முடைய பொருளை உணர்த்தி நிற்கும். ஏ, ஓ, உம் முதலிய இடைச்சொற்கள் தத்தம் பொருளை உணர்த்தி வருபவை. அவளே கொண்டான், அவனோ கொண்டான், அவனும் வந்தான். அவளே வச்சுக்கிட்டா, அவளே கொண்டான், அவனோ கொண்டான், அவனா வச்சிட்டு இருக்கான், அவனா கைக்குள்ளே வச்சிருக்கான் ஒரு பொருளை, அவனும் வந்தான், அவனுமா வந்தான் அப்படின்னு ஒரு வித்தியாசமாக சொல்கிறது. தத்தம் பொருளை உணர்த்தி வருபவை. ஏ, ஓ, உம். பவளேன்னு சொல்லும்போது அந்த பெண்பாலை உணர்த்தி வருது. பெண்பாலை உணர்த்தி அந்த ஏகாரம் கடைசியாக அந்த விகுதி வருது இல்லையா, ஏ, அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அவளே கொண்டான் ஏ, அவனோ கொண்டான் ஓ, அவனும் வந்தான் உம்.